எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோட பேர் லக்ஷ்மி, என்னோட ஃப்ரெண்டு பேர் சந்தியா. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த யூடியூப் சேனல் பண்ணிகிட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஊருக்கு போயிட்டு வந்துட்டு Indiaலேருந்து என்ன கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி வீடியோஸை ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் பார்த்துட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஊர்லேருந்து நான் என்ன சாரீஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்றத ஒரு குட்டி வீடியோவாக பார்க்கலாம். நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் saree தான் முதல்ல வரும். அந்த சாரியை பிடிக்காதவங்க யாராவது இருக்க முடியுமா? பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப பிடிச்சா சாரியில் என்ன கலர் பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எப்பவும் போல் நம்ம வீடியோக்கு சொல்கிறது தான், தம்ப்நெயில் பார்த்து ஹெட்டிங் பார்த்து உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவை என்ஜாய் பண்ணுவீங்க. இல்லை உங்களுக்கு பிடிக்காத கண்டென்ட்டாக இருந்தும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ஸை போட்டு தயவு செய்து உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க.
சூட்கேஸ் அன்பாக்சிங் வந்து இந்த சில திங்ஸ்லாம் ஓப்பன் பண்ணதை உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அசோகா ஆதித்யாவோட இந்த ஐட்டத்தெல்லாம் வந்து இன்னும் எடுக்கணும் பாப்பா வீடியோஸ் அப்படின்னு. இல்லைம்மா நீ வந்து இந்த ஐட்டம்லாம் உன்னோட ஐட்டம், நீ வந்து நீ எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மேட்ச் விளையாடுறதுக்காக போயிருக்காங்க. அவங்களுக்கு அவங்க டிஷர்ட்டை காமிக்கணும்னு ரொம்ப ஆசை. வேணாம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த திங்ஸை மட்டும் கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு இருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கடைசி நிமிஷத்தில் நான் ஷாப் பண்ண சாரீஸ் தான் இதெல்லாம். சிலது அம்மா வீட்டிலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன், சிலது அண்ணி வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க, சிலது நான் வந்து ஷாப் பண்ணதை உங்க கூட தான் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இது கேரளா ஸ்டைல் மாடலில். அதுக்கப்புறம் வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்க சாரீலாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொஞ்சம் சாரீஸ்லாம் வீட்லேயே இருக்குது. இப்போ இது புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சில சாரீஸ்லாம் நான் என்ன பண்ணுவேன், இந்தியாவுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாரீ எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வச்சுட்டு அங்கே என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் பழைய சாரீஸும் எடுத்துகிட்டு வருவேன். இந்த மாதிரி புதுசாகவும் கொஞ்சம் வாங்கிட்டு வருவேன். கொஞ்சம் அப்படி மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணி தான் நான் எப்பவுமே எடுத்துகிட்டு வர்றது. முதல்ல வந்து இந்த கேரளா ஸ்டைல் மாடலை சாரீ தான் எடுத்திருந்தேன். இது இந்த சில சாரீலாம் வந்து இப்போ நான் காமிக்கிற எல்லா சாரியுமே வந்து வேலூரில் எடுத்திருந்தேன். இந்த சாரீலாம் வந்து பில்லே நான் இன்னும் பிரிக்கலை, ப்ளவுஸுமே நான் இன்னும் தைக்கலை, அப்படியே இருக்குது. இது 1300 ருபீஸ் இந்த சாரீ. இந்த சாரீக்கு மேட்ச் ஆகுற மாதிரி கொஞ்சம் ஒரு கோல்டு கலர் ப்ளவுஸே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது மூணும் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ மாதிரி. சாரி, இது ரெண்டும் காட்டன் சாரீ. இதுக்கெல்லாமும் பாருங்கள் பில்லு இன்னும் பில்லும் வந்து பிரிக்கலை, ஓரமும் தைக்கலை, அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த சாரீஸ்லாம் இதுக்கெல்லாம் வந்து ரெடிமேட் ப்ளவுஸே எடுத்துகிட்டு வந்துட்டேன். தைக்காத சாரீக்கு ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இது ரெண்டும் காட்டன் சாரீ. இதுவுமே வந்து பனாரஸ் சில்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குமே ஒன்றும் பில்லு கூட பிரிக்கல, அப்படியே இருக்குது. ஏன்னா ரொம்ப லாஸ்ட் மினிட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஷாப்பிங்கே ஆரம்பித்ததுனால என்னால் ப்ளவுஸ் தைக்க முடியல. ஏன்னா ப்ளவுஸ் தைக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் டைம் கொடுத்தா தான் அவங்க தைச்சி நம்மளுக்கு கொடுக்க முடியும். அதனால சிலதெல்லாம் வந்து என்னால் ப்ளவுஸ் தைக்கல. இதெல்லாம் வந்து பிளாக்லாம் போட்டுக்கலாம், இல்லை மெரூன் போட்டுக்கலாம், ஏற்கனவே இருக்கிற ப்ளவுஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரெண்டு சாரீலாம் எடுத்துறது.
அதுக்கப்புறம் இந்த saree, இதுக்கு வந்து நான் ப்ளவுஸ் தச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் ப்ளவுஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து ப்ளவுஸ் தைக்கலை. இதுவுமே வந்து ஒரு காட்டன் saree தான். இது வந்து 800 ருபீஸ்க்கு எடுத்தேன் வெள்ளூரில். ரொம்ப சிம்பிளாக வெயிட்டே இல்லாமல் இருக்குது, அதனால் எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு காட்டன் சாரீனா ரொம்ப பிடிக்கும், அதை எடுத்துகிட்டு வந்தேன். இந்த ரெண்டு சாரியும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணி எடுத்து கொடுத்துருந்தாங்க. இதுக்கு ப்ளவுஸ் எடுத்து தைக்க முடிஞ்சுது. பட் இதுக்கு வந்து என்னால் ப்ளவுஸ் தைக்க முடியல. அதனால் இதெல்லாம் வந்து ரெடிமேட் ப்ளவுஸு, இல்லை வீட்டில் இருக்கிற ஏற்கனவே பழைய ப்ளவுஸில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து இதெல்லாம் வந்து அம்மா saree. இந்த saree பட்டு saree. இது ரெண்டும் வந்து பட்டு saree. ஊருக்கு இப்போ கட்டிட்டு ஊருக்கு திரும்பி ஒரு வருஷத்துலையோ இல்லை ஒரு 1.5 வருஷம் இல்லை 2 வருஷம் மேக்ஸிமம் திரும்பி போகும்பொழுது இது எடுத்துகிட்டு போய் அம்மாட்டே கொடுத்துருவேன். திரும்ப அம்மா ஏதாவது saree வச்சுருந்தாங்க அப்படின்னா திரும்ப அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். என்னதான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க saree இருந்தாலும் அம்மா கிட்டேருந்து ஒரு 2-3 சாரியாவது சுட்டுட்டு வர்றது இல்லை, திருப்பி கொடுத்துருவேன். சில சமயம் அம்மா வேணாம் நீயே வச்சிருக்கோ அப்படின்னு சொல்லி அம்மாவே நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இந்த ரெண்டு saree, இது பழைய saree தான், நான் வச்சுருந்த சாரியை இது ரெண்டு saree அப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இவ்வளோதான் நான் வந்து ஊருக்கு போயிட்டு வரும்போது நான் எடுத்துகிட்டு வந்த saree collections இது. அதே மாதிரி ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா சில ப்ளவுஸ்லாம் தைச்ச ப்ளவுஸு, சில இதெல்லாம் வந்து ரெடிமேடாகவே இருக்குது இல்லைங்களா. அந்த மாதிரி சில்க் காட்டனில் வாங்கிட்டு வந்துடுவேன் எப்பவுமே. சப்போஸ் எப்பவுமே மீன்ஸ் எப்போல்லாம் தைக்க முடியலையோ ப்ளவுஸு, அப்போ வந்து சாரீக்கு மேட்சாக saree எடுக்கும் போதே அந்த துணி கடையில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி சில்க் காட்டனில் இருக்கிற மாதிரி எடுத்துப்பேன். எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும் அது. சில இதுக்கெலாம் வந்து நான் ப்ளவுஸ் தைச்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணதோடு இருக்குது, கட்டிட்டதுனால ப்ளவுஸ் கட் பண்ணது. கோல்டு இது மாதிரி கோல்டு கலர் இது பண்ணோம் ப்ளவுஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி காம்போவில் நம்ம கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ப்ளவுஸு. இது இந்த ப்ளவுஸு, அதுக்கப்புறம் இது வந்து இந்த சாரீக்கு ப்ளவுஸு. இன்கேஸ் நீங்கள் ரெடிமேடில் கூட உங்கள் சைஸ்க்கு நான் ப்ளவுஸ் கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணேன், ஒரு 2 ப்ளவுஸ்க்கு என்ன பண்ணேன், கொஞ்சம் அடுத்த பெரிய சைஸ் எடுத்துகிட்டு நம்ம யூஸ்வலாக போடுற ப்ளவுஸினுடைய சைஸை கொடுத்தோம் அப்படின்னா டெய்லர் கடையில் அவங்க பிடிச்சி கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி கலர் கிடைக்காத சாரீக்கு வந்து ப்ளவுஸ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன் நான். இவ்வளோதாங்க நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த சாரீஸோட கலெக்ஷன்ஸு.
இந்தியாவுக்கு போயிட்டு வரும்போது சாரியே பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக வெளியூரில் இருக்கிறவங்க ஒரு 2-3 சாரியாவது கண்டிப்பாக ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. என்னோட குட்டி saree collection video இந்த வீடியோ. இனிமேல் வர தீபாவளி, பொங்கல் ஃபெஸ்டிவல் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இதிலேருந்து ஏதாவது ஒரு saree எடுத்து நான் கட்டிக்கிறது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு குட்டி விலாகில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.